சாஃப்ட்வேர் சொல்யூஷன் சிஸ்டம் வந்து நமக்கு இல்லாமல் இருந்தது. பட் ஆனால் இன்னைக்கு ஸ்ரீதர் வேம்பு சார் மூலியமா நம்மளுக்குன்னு ஓன் ஜோஹோ இன்ஹவுஸ் ப்ராடக்ட்ஸ் ஒன்று ஒன்றா வர ஆரம்பிக்குது. இப்போ வாட்ஸ்அப்க்கு ஆல்டர்னேட்டிவாக இப்போ அரட்டைன்னு ஒரு அப்ளிகேஷன் வந்திருக்கு. இப்போ மைக்ரோசாஃப்ட்டுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேர்டுக்கு பதிலாக, எக்ஸலுக்கு பதிலாக எல்லாத்துக்குமே இப்போ இஆர்பி சொல்யூஷன்ஸ் எல்லாமே இப்போ வந்து நம்ம இன்ஹவுஸாகவே நம்ம ஓனாக ப்ரொடியூஸ் பண்ணுறோம்.
இதையும் எதில் ஃபிட் பண்ணுறீங்க?
ஸோ நம்ம எப்பவுமே வந்து we should own the ப்ராடக்டே தவிர நம்ம இன்னொரு நாட்டுக்கோ இன்னொரு கிளைண்ட்டுக்கோ நம்ம சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணக்கூடாது. We should be having the product and the product should be sold to the global market. So அப்படி பார்க்கும்போது நம்ம we have been lacking in front of application, ERP சொல்யூஷனாக இருக்கட்டும், சாஃப்ட்வேர் சொல்யூஷனாக இருக்கட்டும். பட் வேறஸ் AI போது இது உண்மையாகவே வெரி ஈஸி டு அடாப்ட். இதை நம்ம எவ்வளோ ஏர்லியாக நம்ம இதை பெனிட்ரேட் பண்ணுறோமோ அது உண்மையாகவே நம்மளுக்கு ஒரு பெரிய க்ரோத்தை கொடுக்கும். எல்லாமே வந்து ஒரு டெக்னாலஜி உள்ளே வரும்போது அது ஒரு த்ரெட்டாக பார்ப்பாங்க. Let it be ஒரு மொபைல் வந்துச்சுன்னா இதனால நம்ம இது போயிடுமான்னு நினைப்பாங்க. ஒரு சாஃப்ட்வேர் ஒரு பேங்க்ல இன்ட்ரடியூஸ் பண்ணா அப்புறம் கிளர்க்கோட வேலை போயிடுமான்னு நினைப்பாங்க. இப்போ டெக்னாலஜி ஹஸ் ஆல்வேஸ் பீன் சப்போர்ட்டிங்கே தவிர அது எப்பவுமே ஒரு வேலை வாய்ப்பை கம்ப்ளீட்டா இராடிகேட் பண்ணிடாது. ஒரு சைடில் அது வேலை வாய்ப்பை எடுத்தாலும் இன்னொரு சைடு அது ஒரு புது வேலை வாய்ப்பை கொடுக்கும். அதுக்காக நம்ம எப்பவுமே டெக்னாலஜி கண்டு பயப்படக்கூடாது. இன்னொன்று, உலகத்துக்கே முன்னோடியா நம்ம ஃபர்ஸ்ட் இன்னொருத்தவங்க பண்றதுக்கு முன்னாடி நம்ம அஹெட் ஆஃப் டைம் அட்வான்ஸா நம்ம சில விஷயங்கள் பிளான் பண்ணணும். அப்படிங்கிற போது இந்த AI வந்து நம்ம எவ்வளோ ஏர்லியாக அடாப்ட் பண்றோமோ அதுக்கு ரொம்ப நல்லது. அதை நம்ம இமீடியட்டாக அடாப்ட் பண்ணி ஆகணும். The best part is இந்த ஏஐக்கு வந்து நீங்கள் ஒரு பெரிய சர்வரோ இல்லை பெரிய ஒரு சிஸ்டம்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. இதை ட்ரைனிங் எப்படி ஏஐ யூஸ் பண்ணி ட்ரெயின் பண்ணணும். நம்மளுக்கு சாஃப்ட்வேரில் ரொம்ப ஒரு பொருள் வந்து செய்யறதுக்கு ரொம்ப காஸ்ட் எக்ஸ்பென்சிவாக இருந்தது. அந்த எக்ஸ்பென்சிவான காஸ்ட் எல்லாமே இப்போ இந்த ஏஐ மூலிமா ஒரு நீங்கள் வெப்சைட் பண்ணணும்னா ஒரு 2 மினிட்ஸில் பண்ணி கொடுத்துரும். ஒரு லோகோ கிரியேட் பண்ணணும்னாலும் அது இமீடியட்டாக பண்ணி கொடுத்துரும். காம்ப்ளிகேட்டட் சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம்ஸ் பண்ணணும்னாலும் இன்னைக்கு பண்ணி கொடுக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம யங்ஸ்டர்ஸ் வந்து ஏர்லியாக நம்ம ஏஐ வந்து அடாப்ட் பண்ணுங்கிறது தான் என்னோட நோக்கம். AI will always support our growth. And நான் இப்போ கூட படிச்சுட்டு இருந்தேன், ஏஐ வந்து நம்ம எப்படி அது கூட இன்ட்ராக்ட் பண்ணுறோமோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஏஐ கூட ஒரு எத்திக்கலாக பிரின்சிபல்ஸோட வேல்யூஸோட நம்ம இன்ட்ராக்ட் பண்ணும்போது it will create those kind of products. அது கூட நம்ம வந்து ஒரு வெஞ்சன்ஸோ ஒரு ஆங்கரோ அந்த மாதிரி ஃப்ரஸ்ட்ரேஷனில் கிரியேட் பண்ணும்போது that will also adapt. So it is basically reflection of a mind. So அதனால ஏஐ வந்து நீங்கள் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.